பில்டிங் போட்டாலும் யார் யார் லைசன்ஸ் கொடுத்தது? என்னமா நாங்க சும்மா வந்து உட்காந்துட்டோமா இங்க? என்ன முஸ்லீம்னா கிள்ளிக்கையா போயிட்டா உங்களுக்கு?
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்பிற்கினிய சகோதரர்களே, தமிழ்நாடு தௌஹீத் ஜமாத்தினுடைய மாநில தலைமை என்பது எனிமி பில்டிங் என்று சொல்லக்கூடிய ஒரு பில்டிங்ல இயங்கி வருகிறது. இது கிட்டத்தட்ட 13 வருஷங்கள் இங்கே மாநில தலைமையிலே இயங்கி வருகிறது. இப்படியான எனிமி பிராப்திகள் இந்தியா முழுவதும் கிட்டத்தட்ட 10,000க்கும் மேற்பட்ட எனிமி பில்டிங்கள் இந்தியாவிலே இருக்கிறது. இதை அரசு உரிய முறையிலே ரெக்கவர் செய்வதற்காக, எடுப்பதற்காக முயற்சி செய்கிறார்கள். அது அரசின் மீது எந்த தவறும் கிடையாது. அதே நேரத்திலே 40% எனிமி பில்டிங்கள் முறையாக பேச்சுவார்த்தை நடத்தி அவர்களுக்கு உரியவர்களுக்கு யார் அங்கே இருக்கிறார்களோ, பொசிஷன்ல இருக்கிறார்களோ அவர்களுக்கு அரசாங்கம் கொடுப்பதற்கான ஏற்பாடை செய்து அதற்குரிய வழியை செய்திருக்கிறது. தமிழ்நாடு தௌஹீத் ஜமாத்தினுடைய எனிமி பில்டிங்லேயும் முறைப்படி ஏற்கனவே இந்த பில்டிங் இதற்கு முன்னதாக யாரிடம் இருந்ததோ அவரிடம் முறையாக பெற்று நாம் இருக்கிறோம். அதிலே இன்னும் முறைப்படுத்த வேண்டும், இந்த சொத்தை தனிநபர்கள் எடுத்துக்கொள்ளலாம் என்று இருந்தால் அதற்குரிய தொகையை கொடுத்து, அது 50 லட்சமோ 1 கோடியோ ஏதோ ஒரு தொகையை கொடுத்து வாங்குவதற்கு தயாராக இருக்கிறோம்.
அல்லாஹ் அக்பர்.
நாங்கள் பல வருடங்களாக இருந்து வாடகை கொடுத்து முறைப்படி இருந்த ஒரு சொத்தை நாங்கள் முறைப்படி வாங்க தயாராக இருக்கிறோம் என்று தெரிவித்தும் கூட எந்த விதமான லட்சக்கணக்கான முஸ்லிம்களினுடைய பிரதிநிதியாக இருக்கக்கூடிய தமிழ்நாடு தௌஹீத் ஜமாத்தினுடைய தலைமையிலேயே கை வைக்க வேண்டும்.
வருஷத்துக்கு 4 லட்சம் ரூபா வாடகை நல்லா வாங்கி வாங்கி வச்சுக்கிட்டாங்க.
முறையற்று ஒரு டீ கடையை காலி செய்வதாக இருந்தால் கூட அதற்கு முறையான அழைப்பு சொல்வார்கள். நாளைக்கு காலி பண்ண வைக்கிறோம் என்று நோட்டீஸ் கொடுப்பார்கள். நீங்கள் இந்த கடையை வாங்கிக் கொள்கிறீர்களா என்று கேட்பார்கள். எதையும் இல்லாமல் எதேச்சையாக சர்வாதிகார போக்காக இங்கே வந்து நிற்கக்கூடிய காட்சியை நாம் பார்க்கிறோம். கண்டிப்பாக இது தமிழக அரசினுடைய சிக்னல் இல்லாமல் நடக்காது. ஏற்கனவே NRC CAA விஷயத்தில் இந்தியாவிலே முஸ்லிம்களுடைய வெறுப்பை சம்பாதித்த தமிழகத்தினுடைய அதிமுக அரசு தேர்தல் நெருங்கக்கூடிய நேரத்திலே லட்சக்கணக்கான பிரதிநிதிகளை கொண்ட ஒரு மாபெரும் இயக்கத்தின் மீது ஒரு அசட்டையாக வந்து நெருங்கி நிற்கிறார்கள் என்று சொன்னால் இவர்களுடைய அரசியல் அறிவு எந்த அளவுக்கு இருக்கிறது என்று தெரிகிறது. பேச்சுவார்த்தைக்கு நாம் தயாராக இருக்கிறோம். அரசு அதிகாரிகள் நம்மிடத்திலே பேச தயாராக இருந்தால் முழுவதுமாக அரசு அதிகாரிகளுக்கு உடன்படுவதற்கும் அவர்களுக்கு ஒத்துழைப்பதற்கும் தயாராக இருக்கிறோம். எங்களுடைய நாங்கள் வாடகை செலுத்திய, நாங்கள் காலந்தொட்டு வைத்திருந்த எங்களுடைய சொத்தை முறைப்படி எடுத்துக்கொள்வதற்கு அரசு ஒத்துழைக்க வேண்டும். இது இல்லாமல் இது போன்ற ஆக்கிரமிப்பு என்ற பெயரிலே ஏதேனும் நீங்கள் வருவீர்கள் என்று சொன்னால் இது முஸ்லிம்களை நோவினை செய்து சீண்டக்கூடிய செயலாக இருக்கும். ஒட்டுமொத்த தமிழகத்திலேயும் கலெக்டர் ஆபீஸை தமிழக முஸ்லிம்கள் இன்ஷா அல்லாஹ் அடுத்து அடுத்து அவர்களுடைய பேச்சுவார்த்தைக்கு ஏற்ற ஒரு அறிவிப்பை நாங்கள் வெளிப்படுத்துவோம்.
சொல்லிட்டேன், நடக்கு, நான் அங்கேயே நடத்த சொல்லிட்டேன். அப்புறமா
அல்லாஹு அக்பர், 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 அல்லாஹு அக்பர்.
போர்ஜரி பண்ணாதே, போர்ஜரி.
அபகரிக்காதே, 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 மோடி அரசு அபகரிக்காதே. சீண்டி பார்க்காதே, சீண்டி பார்க்காதே, சீண்டி பார்க்காதே, சீண்டி பார்க்காதே.